வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். இலங்கை மனித உரிமைகள் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்க விசேட ராஜதந்திர குழு. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் வகையில் விசேட ராஜதந்திர குழு ஊடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக வெளிவிவகார அமைச்சு அறிவிக்கின்றது. பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இடம்பெற இருக்கும் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வுக்கு முன்னர் சிறப்பறிக்கை வெளியிடவும் இலங்கை அரசு தீர்மானிக்கின்றது. இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான ஆதாரங்களை நீடிக்கும் எந்த தீர்மானத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இறுதி அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்மானத்தின் நகல் வடிவை நிராகரிப்பதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. எனினும் உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும். ஐக்கிய நாடுகள் சபையின் தீர்மானத்தில் இருக்கும் பல விடயங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் எவ்வாறு இருப்பினும் பொறுப்புக்கூறல் விடயத்தை பிரதிபலிக்கக்கூடிய நேர்மையான அறிக்கை கூடிய விரைவில் அரசாங்கம் முன்வைக்கும். இந்த அறிக்கையானது என ஜெனீவாவுக்கு பதிலளிப்பதாகவும் அல்லது எமது அரசு நிலைப்பாட்டை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்துவதாகவும் இருக்கும். குறிப்பாக தமிழ் மக்களின் பிரச்சினை குறித்து அரசின் வெளிப்படைத்தன்மை பிரதிபலிக்கும் வகையில் எமது சிறப்பறிக்கை அமைய வேண்டும் என்றும் இதற்காக இலங்கையின் விசேட ராஜேந்திர குழு திரைமறைவில் செயற்பட்டு கொண்டிருப்பதாக வெளியுறவு அமைச்சர் அறிவிக்கின்றார். எத்தனை அரசாங்கங்கள் ஆட்சிக்கு வந்தாலும், எத்தனை புதிய ஜனாதிபதிகள் ஆட்சிக்கு வந்தாலும் இன நல்லிணக்கம் அதே நேரத்தில் இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலை தொடர்பாக எந்த ஒரு விசாரணையும் உள்நாட்டில் இடம்பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள், விசாரணை செய்வதற்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. இலங்கையில் மிகப்பெரிய போர்க்குற்றங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அதை நிரூபிக்கும் வகையில் வடகிழக்கு மக்கள் நிறைய ஆதாரங்களை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் எந்த ஒரு வகையிலும் இதை தீர்வு காண்பதற்குரிய முயற்சியை இலங்கை அரசாங்க ஜனாதிபதிகள் ஒருபோதும் முயற்சிகளை மேற்கொள்ள மாட்டார்கள். மனித உரிமைகள் பிரச்சினை என்ற அடிப்படையில் ஜெனீவா கூட்டத்தொடர் ஒவ்வொரு ஆண்டும் இதே நிலைப்பாட்டில் தொடர்ந்து கடந்த வண்ணமே இருக்கின்றது. தமிழ் தேசியத்துடன் ஒன்றிணைந்து வாழ விரும்பாத சுமந்திரன் சித்தாந்த அரசியலை முன்னெடுத்து வருவதாகவும் இலங்கை தமிழரசு கட்சி மீதிருக்கும் விசனங்கள் அடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த சூழலில் அந்த கட்சிக்குள் உள்ள பிளவுகள் நிலையானது என்று எதிர்கால தமிழ் தேசிய அரசியலுக்கு பெரும் சவாலாக மாறிவிடும் என்றாம் சமூக ஊடகங்களில் அச்சமும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் தனித்து போட்டியிட்டு நோக்கோடு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து தமிழரசு கட்சி வெளிவந்தது. அன்றிலிருந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகால வரலாறு கொண்ட அந்த கட்சிகள் பிரச்சினைகள் தலை தூக்கின.
ஒன்றிரண்டு அணிகளாக இருந்த கட்சிகள் ஐந்துக்கும் மேற்பட்ட அணிகளாக பிரிந்தமை தமிழ் தேசிய சக்திகள் தோற்றது போன்ற தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் யாரை ஆதரிப்பது என்பது தொடர்பான கட்சி எடுக்க இருந்த முடிவுகள் வெளியாக முன்னர் சிறிதரன் எடுத்த முடிவை கட்சிகள் இரண்டு அணிகள் என்ற பிரிவை உண்டாக்கியதாம். கட்சி முடிவெடுவதற்கு முன் தமிழ் பொது வேட்பாளர் ஆதரிக்கும் முடிவை சிறிதரன் எடுத்திருந்தார். பொது வேட்பாளரை களமிறக்கிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி முன்மொழிந்த தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து தீவிரமான பிரச்சாரங்களிலும் ஈடுபட்டார். இதன் விளைவு கட்சிகள் இரண்டு அணிகள் என்ற பிரிவை உண்டாக்கிவிட்டது என்பது நடைமுறை கருத்தாடல். இவ்வாறான விசன பரம்பலுக்கு மத்தியில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் பல்வேறு கருத்துக்களை கட்சியுடன் சார்ந்து விளக்கியிருந்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தமிழ் தேசியத்துடன் ஒன்றிணைந்து வாழாதவர், தமிழ் தேசியம் என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்ட உணர்வு என்றும் கூறுகின்றார். ஏனைய தமிழ் கட்சிகளுடன் ஒப்பிடும்போது தமிழரசு கட்சியை பார்க்கும் சிலரின் கண்ணோட்டமும் பிளவு நிலைக்கு தள்ளும் என்றும் கருத்து வெளியிடுகின்றார். சுமந்திரனை நாங்கள் இன்னும் விட்டு வைத்தால் எமது கட்சிகள் இன்னும் மாற்றம் பெறும் என்பதை சொல்லியிருக்கின்றார் அரியநேந்திரன். இலங்கையில் கடந்த வருடம் அறுபத்தி ஒரு பேர் சுட்டுப்படுகொலை. இலங்கையில் கடந்த ஆண்டு நூறுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அறுபத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் நாற்பத்தி ஏழு பேர் படுகாயமுற்றிருப்பதாக போலீஸ் பேச்சாளர் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடந்த பெரும்பாலான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களுக்கு இடையில் மோதல் காரணமாக இடம்பெற்றிருந்தது. கடந்த ஆண்டு பதிவான நூற்றி மூன்று துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் ஐம்பத்தி ஆறு சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுடன் நேரடி தொடர்புடையவை. இதில் நாற்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். தங்கள் விசாரணைகளில் தெரிய வந்திருப்பதாக போலீஸ் பேச்சாளர் செய்தி வெளியிட்டுள்ளார். பதினாறு பேர் கொல்லப்பட்ட ஏனைய நாற்பத்தி ஏழு துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் வெவ்வேறு காரணங்களால் குறிப்பிட்ட தனிப்பட்ட தகராறால் இடம்பெற்றிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவான கடைசி துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலை பதிவாகியது. சீதுவ பகுதியில் இருக்கும் வீட்டில் காரில் வந்து அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். இதில் ஒருவர் கொல்லப்பட்டார், இருவர் படுகாயமுற்றனர். தந்தை மற்றும் இரண்டு மகன்களை இலக்கு வைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் பேச்சாளர் செய்தி வெளியிட்டுள்ளார். கண்டி வத்தேகம படுகொலை ஆர்ப்பாட்டத்தில் மக்கள். கண்டி வத்தேகம பிரதேசத்தில் நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டதை அடுத்து மக்கள் வீதிக்கிறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பதற்றமான சூழல் உருவானது. வத்தேகம போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தினால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட நிலையில் இந்த குற்றத்துடன் தொடர்புடைய முப்பத்தி எட்டு வயதுடைய சந்தேக நபர் பிற்பகல் கைது செய்யப்பட்டிருந்தார். குற்ற செயல்களுடன் தொடர்புடைய ஏனைய சந்தேகங்களை கண்டறிய விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக போலீஸ் பேச்சாளர் அறிவிக்கின்றார். வத்தேகம பொதுச்சந்தையில் மீன் வியாபாரி இவர் கடந்த மூன்றாம் திகதி இரவு தனது வீட்டுக்கு முன்னால் வைத்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். உயிரிழந்தவர் மற்றும் கைது செய்யப்பட்டவர் இருவரும் மீன் வியாபாரிகள்.
கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு மிகவும் ஆபத்தான நிலையில் கண்டி தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். பதினைந்து வயது மருமகளை துஷ்பிரயோகம் செய்ய செய்த மாமா. எட்டாம் தரத்தில் கல்வி கற்கும் பதினைந்து வயதுடைய ஐந்து மாதமான சிறுமியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தியதாக மாமா ஒருவரை மொனராகலை போலீசார் கைது செய்துள்ளனர். மொனராகலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தலத பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் சுமார் நான்கு வருடங்களாக சிறுமியின் வீட்டில் வசித்து வந்துள்ளார். தனது தாயும் சகோதரியும் வீட்டில் இல்லாத நேரத்தில் தனது மாமா தன்னை பல முறை இது போன்ற துஷ்பிரயோகங்களை மேற்கொண்டிருப்பதாக போலீஸ் முறைப்பாட்டில் சொல்லப்படுகின்றது. சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்காக சிறுமி மொனராகலை மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மொனராகலை தலைமையக போலீஸ் பரிசோதகர் சர்மிந்த சஞ்சீவ அவர்கள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார். சாய்ந்தமருது பகுதியில் இளைஞனிடைத்த விபரீத முடிவு. கைத்தொலைபேசியூடாக ஆன்லைன் வியாபாரம் செயற்பாட்டில் ஈடுபட்டு வந்த இளைஞர் ஒருவரை சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் உயிர் மாய்த்து கொண்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் சாய்ந்தமருது பதினொன்று உடையார் வீதியில் வசித்து வந்த முகமது நயீம் முகமது நஃப்லான் என்ற இருபது வயதுடைய இளைஞனை உயிரிழந்திருக்கின்றார். குறித்த சம்பவத்தில் மனவிரக்தி காரணமாக உயிரை மாய்த்து கொள்ள மாத்திரைகளை உட்கொண்டுள்ளார். அவரை மீட்டு கல்முனை அஸ்ரம் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். உயிரிழந்தவரின் சடலம் வைத்தியரின் பிரேத பரிசோதனையில் வைக்கப்பட்டிருப்பதுடன் உயிரிழந்த இளைஞன் சவளக்கடை போலீஸ் பிரிவில் இருக்கும் அரிசி ஆலை ஒன்றில் கணக்காளராக பணிபுரிகின்றார். குறித்த ஆலையில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வகை மாத்திரைகளை உட்கொண்டு இவ்வாறு உயிரிழந்திருக்கின்றார். குறித்த இளைஞன் வெளிநாடொன்றில் தொழிலுக்காக செல்வதற்கான ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இவ்வாறு உயிரிழந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. தென்கொரியாவில் விமான விபத்தை அடுத்து இலங்கையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கைகள். ரத்மலானை சர்வதேச விமான நிலையத்தில் சில நிலையான நிர்மாணங்கள் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைக்கும் வகையில் நிர்மாணங்களை அகற்றுமாறு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா வேண்டுகோள். தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் அண்மையில் இடம்பெற்ற அனர்த்தத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது உயிர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த விமான நிலையத்தின் நிலையான நிர்மாணத்துடன் தொடர்புடைய இடர்களை அகற்ற நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை சிவில் விமான சபை அதிகார சபை வலியுறுத்தி நிற்கின்றது. சர்வதேச விமான நிலைய பாதுகாப்பு விதிமுறைகளை மீறும் வகையில் காலி வீதியின் எல்லையில் இருக்கும் ஒன்பது கன அடி சுவர் தொடர்பில் குறித்த சங்கம் எச்சரிக்கை வழங்குகின்றது. இந்த கட்டமைப்பினால் முவான் விமான நிலையம் அனர்த்தம் போன்ற விபத்துக்கள் ஏற்படலாம் என்று எச்சரிக்கை வழங்கப்படுகின்றது. புதிய அரசியலமைப்பு தேவை. ஜனநாயக ஆட்சி புதிய அரசியலமைப்பின் தேவை எழுந்திருப்பதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அறிவிக்கின்றார். ஜனநாயகத்துக்கு எதிரான ஊழல் மோசடிகளை விசாரணை செய்வதற்கான வலுவான பொறிமுறை உருவாக்குவதற்கு புதிய அரசமைப்பு அவசியம்.
ஈஸ்டர் தாக்குதலின் பின்னணியில் உள்ள உண்மைகள், தகவல்கள் வெளிப்படுத்துவது மிக அவசியம். இதை யார் செய்தார்கள், எந்த நோக்கத்துக்காக செய்தார்கள், யாருடைய உதவியோடு செய்தார்கள் என்பது குறித்த விரிவான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும். இலங்கையில் கடந்த காலங்களில் இதுபோன்ற பல சம்பவங்கள் நடந்துள்ளன. கொலைகள், காணாமல் ஆக்கப்பட்டமை போன்ற விடயங்கள் உரிய முறையில் விசாரணை உட்படுத்தப்படவில்லை. அதற்கு தேவையான அரசியலமைப்பு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டுமென்றும் தற்பொழுதிருக்கும் அரசியலமைப்பில் சில பலவீனங்கள் போக்க புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். ஜனநாயகத்துக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு ஊழல் குறித்த விசாரணை நடத்த தேவையான பொறிமுறை தயார் செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோள் வைக்கின்றார் கர்தினால். இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா, கனேடியன் டாலர் இருநூற்றி எட்டு ரூபா, யூரோன்றின் பெறுமதி முன்னூற்றி ஒன்பது ரூபா, சிங்கப்பூர் டாலர் இருநூற்றி பத்தொன்பது ரூபா, ஸ்டெர்லிங் பவுண்ட் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா, ஸ்டெர்லிங் பவுண்ட் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா, சுவிஸ் பிராங்க் முன்னூற்றி முப்பது ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் இருநூற்றி தொண்ணூற்றி எட்டு ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் பஹ்ரைன் தினார் எழுநூற்றி எழுபத்தி எட்டு ரூபா, குவைத் தினார் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒரு ரூபா, ஓமான் ரியால் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா, கட்டார் ரியால் எண்பது ரூபா, சவுதி அரேபியா ரியால் எழுபத்தி எட்டு ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் எழுபத்தி ஒன்பது ரூபா. இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பேருடன் மெல்பேர்னிலிருந்து புறப்பட தயாரான விமானத்தில் டயர்கள் வெடித்ததினால் பரபரப்பு. மெல்பேர்னிலிருந்து அபுதாபிக்கு பயணிக்க தயாரான விமானத்தில் டயர் வெடித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை முன்னெடுப்போம். இதற்குரிய காரணம் என்னவென்பது பற்றி விசேட குழுவினால் விசாரிக்கப்படுகின்றது. மெல்பேர்னிலிருந்து ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபிக்கு ஏர்வேஸ் விமான நிறுவனத்துக்கு சொந்தமான பயணிகள் விமானம் புறப்பட தயாரானது. விமானத்தில் இருநூற்றி எண்பத்தி ஒன்பது பயணிகள் இருந்தனர். விமானம் ஓடுபாதையிலிருந்து கிளம்புவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் விமானத்தின் இரண்டு டயர்கள் திடீரென வெடித்திருக்கிறது. இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து விமானிகள் விமானத்தை உடனடியாக நிறுத்தினார். இதனைத் தொடர்ந்து விமான நிலையத்திலிருந்து அவசரகால மீட்புக் குழுவினர் உடனடியாக அங்கு விரைந்தனர். அவர்கள் விமானத்திலிருந்த பயணிகள் அனைவரையும் பத்திரமாக வெளியேற்றினார். விமானத்தில் டயர்கள் வெடித்ததை கண்டறிந்த விமானிகள் உடனடியாக விமானத்தை நிறுத்தியதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தில் விமான சேவை சற்று தாமதமானாலும் விமான சேவை எதுவும் ரத்து செய்யப்படவில்லை. மீண்டும் உலகை இருண்ட சூழலில் உருவாக்க வருகின்றது சீனாவின் புதிய வைரஸ். சீனாவில் பரவும் புதிய வைரஸ் இந்தியாவில் முதல் தொற்று உறுதியாகி இருக்கின்றது. சீனாவில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இறுதியில் உருவான வைரஸ் உலகம் முழுவதும் பரவி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் தற்பொழுது சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகின்றது.
புதிய வைரஸினால் பலர் பாதிக்கப்பட்ட நிலையில் முதல் மனித மெட்ரோ நியூ வைரஸ் என்று தொற்று பாதிப்பாகி இருப்பதாக இந்தியாவில் கண்டறியப்பட்டிருக்கின்றது. பெங்களூரைச் சேர்ந்த எட்டு மாத குழந்தைக்கு இந்த தொற்று இருப்பதாகவும் கர்நாடக மாநில சுகாதாரத்தை உறுதி செய்திருக்கிறது. எனினும் குழந்தை தீவிர கண்காணிப்பில் இருப்பதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. வைரஸ் தொற்றை போன்ற இந்த வைரஸ் காய்ச்சல், இருமல், சளி, தொண்டை வலி உட்பட பாதிப்புகள் இருக்கும். சீனாவின் வடமாகாணங்களில் வைரஸ் பாதிப்பு அதிகமாக இருப்பதோடு இதில் சிறுவர்கள் பலர் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது. இதன் காரணமாக உலக நாடுகள் பலரும் அச்சத்தில் இருக்கின்றன. உச்சம் தொட்ட பச்சை மிளகாய் விலை. சந்தையில் ஒரு கிலோ கிராம் பச்சை மிளகாயின் விலை ஆயிரம் ரூபாய் அதிகமாக விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிடுகின்றனர். நாடளாவிய ரீதியில் பொருட்களின் விலைகள் அதிக உச்சத்தை தொடுகின்றது. குறிப்பாக புளிகளின் விலைகளும் இதே போன்றே காணப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் மரக்கறி விலைகள் சடுதியாக அதிகரித்துள்ளதாகவும் மக்கள் கவலை வெளியிடுகின்றனர். இதனிடையே மழையின் தாக்கத்தினால் மரக்கறிகளின் விலைகள் இவ்வாறு உயர்ந்து செல்வதாகவும் வியாபாரிகள் கருத்து வெளியிடுகின்றனர். தன்னிடம் கல்வி கற்கும் மாணவிக்கு அந்தரங்க ஆபாச வீடியோ காட்சிகளை அனுப்பிய குற்றத்தில் ஆசிரியர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பதவி சிறிபுர பிரதேசத்தில் இருக்கும் பாடசாலை ஒன்றில் ஆசிரியர் ஒருவர் பாடசாலை மாணவி ஒருவருடன் வாட்ஸ்அப் ஊடாக ஆபாசமான காணொளிகளை பகிர்ந்ததன் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். மாணவியின் தந்தை அளித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் பதவி சிறிபுர போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார் ஆசிரியர். எட்டாம் வகுப்பு படிக்கும் தனது மகளின் வாட்ஸ்அப்பில் ஆசிரியர் ஆபாச காட்சிகளை அனுப்பியதாக கூறி அந்த நபர் தேசிய சிறுவர் பாதுகாப்பு ஆணையத்தின் புகார் வழங்கினார். இதன் அடிப்படையில் போலீசாரின் விசாரணையின் போது இதற்கு முன் ஒரு சந்தர்ப்பத்திலும் பாடசாலை கணனி வகுப்பறையில் ஆசிரியர் தனது வெளிப்படையான வீடியோக்களை காட்டியதாக தெரிய வருகிறது. கைது செய்யப்பட்டவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட இருப்பதுடன் பதவி சிறிபுர போலீசாரினால் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் இடம்பெற்ற சுண்ணக்கல் அகழ்வு நடவடிக்கைக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும் என்று கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வேண்டுகோள். யாழ்ப்பாணம் தென்மராட்சி பகுதியில் சட்டவிரோதமான முறையில் வழங்கப்பட்ட அனுமதிகளுக்கு மேலதிகமாகவும் சுண்ணக்கல் அகழ்வுகள் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் சுண்ணக்கல் ஏற்றிச் சென்ற கனரக வாகனங்களை பிடித்து சாவகச்சேரி போலீசாரிடம் ஒப்படைத்தார். இதையடுத்து சுண்ணக்கற்களை உரிய அனுமதியுடன் எடுத்துச் செல்வதாகவும் கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சுண்ணக்கல் வர்த்தகத்தில் தாம் ஈடுபட்டு வருவதாகவும் சிட்டி ஹார்ட்வேர் உரிமையாளர் யாழ் ஊடக சந்திப்பில் தெரிவித்திருந்தார். சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகழப்படுவதாக கூறப்பட்ட பகுதிகளுக்கு கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் உட்பட்ட குழுவினர் நேரில் சென்ற சுண்ணக்கல் அகழப்பட்ட பாரிய பள்ளங்களாக காணப்பட்ட இடங்களை பார்வையிட்டனர். இதன் பின்னர் ஊடகங்களுக்கு கடத்தொழில் அமைச்சர் கருத்து வெளியிடும் போது யாழ்ப்பாணத்தில் இடம்பெறும் சுண்ணக்கல் அகழ்வு நடவடிக்கை அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கு அரசு அதிகாரிகள் பொறுப்பு கூற வேண்டும் என்று கருத்து வெளியிட்டுள்ளார்.